இன்றைக்கி நம்ம லேர்ன் பண்ண போகிறது KREBS cycle. இந்த KREBS சைக்கிளை பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு 2-3 பேர் சொல்லுவாங்க. காமனாக நிறைய பேருக்கு தெரிஞ்சது KREBS cycle. But இது வந்து citric acid cycle அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் ஃபஸ்ட்டு அதை ஐடென்டிஃபை பண்ணும்போது citric acid cycle தான் அதை வந்து ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் இதை ஐடென்டிஃபை பண்ணவரோட பேரை வந்து KREBS cycle அப்படின்னு சொல்லி அதுக்கு வச்சுருந்தாங்க. இதை தவிர இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, TCA, try carboxylic acid சைக்கிள்னு சொல்லுவாங்க. இந்த tri carboxylic acid, so tri carboxylic 3 carboxylic acids இருக்குது. அதாவது கார்பாக்சிலிக் ஆசிட் அப்படின்னா COOH group. So 3 COOH group இதில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய காம்போனண்ட்டில் வந்து பார்க்க முடியும். இந்த citric acid cycle, so citric ஆசிடில் citric ஆசிடை வந்து ஷார்ட்டாக சிட்ரேட்டுன்னு சொல்லுவோம். ஈவன் இந்த சைக்கிளில் நீங்கள் புக்கில் படிக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே சிட்ரேட்டுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பேசிக்கலி அது வந்து சிட்ரிக் ஆசிட். ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான மெட்டீரியல் இந்த ஹோல் சைக்கிளில். இந்த சிட்ரேட்டில் பார்த்தீங்கன்னா 3 கார்பாக்சிலிக் ஆசிட்ஸ் வந்து இருக்கும். இதில் மட்டும் கிடையாது, சிட்ரேட்லேயும் இருக்கும், ஐசோ சிட்ரேட்லேயும் இருக்கும். இதுக்கு இடையில வரக்கூடிய சிஸ் அக்கோனிட்டேட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கார்பாக்சிலிக் ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அதனால தான் இந்த சைக்கிளை ட்ரை கார்பாக்சிலிக் ஆசிட் சைக்கிள் இல்லை TCA சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ ஓவரால் வந்து Krebs cycle, citric acid cycle, tri carboxylic or TCA cycle இது எல்லாமே வந்து ஒன்று தான். அண்ட் இந்த KREBS சைக்கிளோட இன்ட்ரொடக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதுக்கப்புறமா ஷார்ட்டாக சிம்பிளாக இந்த ரியாக்ஷனை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து டீப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்கலாம். So let's begin with the introduction. Krebs cycle அப்படிங்கிறது பேசிக்கலி எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி டாப்பிக்கில் வந்து லைக் ஒரு 2 days back தான் GLYCOLYSIS பற்றி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும் GLYCOLYSISங்கிறது எதுக்காக நடக்குது அண்ட் அதில் ஃபைனலாக என்ன உருவாகுது. அதிலே நான் ஒரு ஹிண்ட்டும் கொடுத்துருப்பேன். அந்த GLYCOLYSISல ஃபைனலாக உருவான அந்த பைருவேட் மாலிகுல் தான் இந்த KREBS சைக்கிளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. இன்ட்ரொடக்ஷன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா GLYCOLYSIS முடியும் போது அதில் உருவாக்கக்கூடிய எண்டு ப்ராடக்ட் தான் வந்து இந்த KREBS சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதன்மையாக இருக்க போகுது. ஸோ என்ன மாலிகுல் அது? பைருவேட். ஸோ ஒரு குளுக்கோஸ் மாலிகுல்லேருந்து 2 பைருவேட் கிடைக்கும். 2 பைருவேட் வந்து 2 சைக்கிளை வந்து ஃபாலோ பண்ணுது. ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். அண்ட் இந்த பைருவேட் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் KREBS சைக்கிளுக்கு போகும். ஆனால் ஆக்சிஜன் இல்லை, அதாவது ஹைபாக்சிக் சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து KREBS சைக்கிளை ஃபாலோ பண்ணாது. அது ஏன் ஆக்சிஜன் இல்லைன்னா KREBS cycle follow பண்ணாதுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பைருவேட் வந்து ஆக்சிஜன் இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து ஏரோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏரோபிக் கண்டிஷன்ஸில் மட்டும்தான் KREBS சைக்கிளை ஃபாலோ பண்ணோம். இதே அன்ஏரோபிக் ஆக்சிஜன் இல்லாத சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த பைருவேட் வந்து லாக்டிக் ஆசிடாக மாறி அது வந்து வேற ஒரு ஸ்டெப் ஆஃப் ரியாக்ஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணோம். இது வந்து காரி சைக்கிளில் வந்து படிப்போம். ஸோ ஓவரால் இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏரோபிக் கண்டிஷன்ஸில் மட்டும் நடக்கக்கூடிய சைக்கிள். அதனால் இதை வந்து ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ரெஸ்பிரேஷன் அப்படின்னா, செல் வந்து அது உயிர் வாழ்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய முதன்மையான பொருள் வந்து எனர்ஜி. ஸோ அந்த செல்லுக்கு தேவையான எனர்ஜி இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் தான் கொடுக்குது. அதனால் இதை வந்து ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, செல்லுலர் ரெஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. அதில் ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் தான் இந்த citric acid cycle. Okay, இப்போ ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா பைருவேட் மாலிகுல் வந்து கிரெப்ஸ் சைக்கிளுக்குள்ளார என்ட்ரு ஆகுது. அது எப்படி ஆகுதுன்னு பின்னாடி பார்ப்போம். இப்போது இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன். அது ஏன் ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் இந்த பைருவேட் வந்து கிரெப்ஸ் சைக்கிளுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, because இந்த கிரெப்ஸ் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு எனர்ஜி ப்ரிகர்சர்னு சொல்லப்படுற NAD FAD அப்படின்னு, இந்த NAD அப்படின்னா நிக்கோட்டினமைடு அடினைன் டைநியூக்ளியோடைடு. இதே இந்த FAD பார்த்தீங்கன்னா ஃப்ளாவின் அடினைன் டைநியூக்ளியோடைடு. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எப்போ ஆக்சிஜன் அதிகமாக இருக்கோ அந்த டைமில் மட்டும்தான் இது மைட்டோகாண்ட்ரியாவில் இருந்து அதோட ரெடியூஸ்டு ஃபார்ம்லேருந்து கன்வெர்ட் ஆகி it will participate in the pathway. So oxygen இருந்தால் மட்டும்தான் இந்த என்ஏடியும் எஃப்ஏடியும் அவைலபிளாக இருக்கும். அப்படி இந்த NAD FAD இருந்தால் தான் இந்த பைருவேட் மாலிகுலுக்கு வேலை இருக்கும். இதனால தான் ஆக்சிஜன் இருக்கும்போது மட்டும்தான் இந்த பைருவேட் வந்து கிரெப்ஸ் சைக்கிளில் என்ட்ரு பண்ணுது. ஆக்சிஜன் இல்லாதப்ப இதனால் கிரெப்ஸ் சைக்கிளை என்ட்ரு பண்ண முடியல. ஏன்னா பைருவேட்டோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே இந்த NAD வந்து யூஸ் ஆகும். ஸோ NAD இல்லை அப்படின்னா ஆக்சிஜன் இல்லாத நேரத்தில் NAD இருக்காது. NAD இல்லைன்னா இந்த பைருவேட் கிரெப்ஸ் சைக்கிளில் என்ட்ரு ஆகாது. ஸோ இதுதான் அதுக்கான ரீசன். ஓகே, இதுக்கு அடுத்தது இந்த சைக்கிள் வந்து பேசிக்கலி எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is one of the most common biological pathway that is essential for generating energy. அதாவது எனர்ஜிக்கு தேவையான ஏடிபி மாலிகுல்ஸை உருவாக்கி தரதுக்கு ஒரு முக்கியமான பேத்வேயாக இது வந்து இயங்குது. கிளைகாலிசிஸும் அதே மாதிரி தான். ஆனால் கிளைகாலிசிஸை விடவுமே அதிகப்படியான அளவு எனர்ஜி வந்து ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு சைக்கிள் தான் இந்த citric acid cycle. ஸோ மெயினானது வந்து ஏடிபி ஜெனரேஷன். ஸோ ஏடிபி வந்து டைரக்ட் ஏடிபியாகவும் இருக்கலாம், இல்லை இந்த NAD எஃப்ஏடியிலேருந்து அதுக்கப்புறம் கன்வெர்ட் ஆகி வரக்கூடிய ஏடிபியாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஓவரால் நிறைய நிறைய ஏடிபி வந்து ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு சைக்கிள். இதை தவிரையும் இந்த கிரெப்ஸ் சைக்கிளுக்கு ஏகப்பட்ட யூஸ் இருக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸோட சிந்தசிஸ். அதாவது அமினோ ஆசிட்ஸ்னால் டைரெக்டாக அமினோ ஆசிட் சிந்தசிஸ் வந்து இதிலிருந்து நடக்க போகிறது கிடையாது. ஆனால் அமினோ ஆசிட் உருவாகிறதுக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து இந்த பேத்வேல வந்து பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆல்ஃபா கீட்டோ குளூட்டாரேட், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆக்சலோ அசிட்டேட், இதெல்லாம் வந்து அமினோ ஆசிட்ஸோட ப்ரிக்கர்சரோட, அதாவது அமினோ ஆசிட்ஸோட அந்த கார்பன் ஸ்கெலிட்டன் அமினோ ஆசிட்ஸ் உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்டர்மீடியேட் வந்து கொலஸ்ட்ரால் சிந்தசிஸில் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த கொலஸ்ட்ரால் இருந்தால் தான் நம்ம பாடியில் வந்து ஸ்டீராய்டு ஹார்மோன் சிந்தசிஸ் நடக்கும். அப்புறம் விட்டமின் டி, ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸு, அதாவது எஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்டிரான், இதை தவிர பைல் சால்ட்ஸு, இதுவும் கொலஸ்ட்ரால்லேருந்து தான் வரும். இந்த மாதிரியான பொருட்கள் உருவாகிறதுக்கும் இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிளில் உருவாக்கக்கூடிய இன்டர்மீடியட் காம்பவுண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதை தவிர டிஎன்ஏ ஆர்என்ஏவோட பேசஸ்ன்னு சொல்லப்படுற பியூரின் பேஸ், பிரிமிடின் பேசஸ், இதெல்லாம் உருவாக்குறதுக்கும் இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிளில் இருக்கக்கூடிய இன்டர்மீடியட் காம்பவுண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட யூஸ் வந்து இதுக்கு இருக்குது. இதை தவிர இந்த இன்னொரு இன்டர்மீடியட் பார்த்தீங்கன்னா சக்சினல் கோயிலிருந்து இந்த பார்ஃபிரின் அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கார்பன் ஸ்கெலிட்டன் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கு இந்த சக்சினல் கோயே அது வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பார்ஃபிரின் வந்து நம்ம எங்கே படிச்சிருப்போம்? மோஸ்ட்லி உங்களில் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஹீமோக்ளோபின், மயோக்ளோபின், அதாவது இந்த பிக்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின், மயோக்ளோபின், இதிலெல்லாம் வந்து இந்த பார்ஃபிரின் மாலிகுல்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்க முடியும். ஸோ அது வந்து இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிளில் சக்சினல் கோயிலிருந்து இதெல்லாம் வந்து டெரைவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி இதை தவிர பார்த்திங்கன்னா குளுக்கோனியோஜெனிசிஸ் அந்த ப்ராசஸ்லேயும் இந்த ஆக்சலோ அசிட்டேட்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆக்சலோ அசிட்டேட் வந்து மாலேட்டாக மாறி அது வந்து குளுக்கோனியோஜெனிசிஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது புதுசாக ஒரு குளுக்கோஸ் மாலிகுல் உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிள்லேருந்து உருவாக்கக்கூடிய இன்டர்மீடியட் காம்பவுண்ட்ஸ் வந்து அமினோ ஆசிட்ஸு, கொலஸ்ட்ரால், அப்புறம் குளுக்கோஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட மாலிகுல்ஸ் வந்து உருவாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஆசிட் சிந்தசிஸ்க்கும் இந்த அசிட்டைல் கோயை வந்து ஹெல்ப் பண்ணும். Fatty acid synthesis, cholesterol biosynthesis, இதிலெல்லாம் அசிட்டைல் கோயே தான் வந்து ஸ்டார்டிங் மெட்டீரியலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட யூஸ் இருக்குது இந்த இன்டர்மீடியட் காம்பவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. அதனால் இந்த சைக்கிள் வந்து, அதாவது இந்த ஹோல் நம்ம பாடியில் நடக்கக்கூடிய மெட்டபாலிசமில் இந்த சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் வந்து one of the primary metabolic பேத்வேயாக வந்து கருதப்படுது. ஓகே, இப்போ நிறைய இன்ட்ரொடக்ஷன் பார்த்துட்டோம். இதோட இன்ட்ரொடக்ஷன் வந்து முடிச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது இந்த சைக்கிளை வந்து சிம்பிளாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ பேசிக்காக இந்த சைக்கிள் வந்து இந்த பைருவேட்டில் இருந்து அசிட்டைல் கோயே அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட் வந்து உருவாகும். அந்த அசிட்டைல் கோயேவும் அது கூட இன்னொரு சப்ஸ்டன்ஸும் ரியாக்ட் பண்ணும்போது தான் இந்த சைக்கிளோட மெயின் ஸ்டேபிள் ப்ராடக்டான சிட்ரேட் வந்து உருவாகுது. அதாவது பைருவேட்லேருந்து அசிட்டைல் கோயே, அசிட்டைல் கோயே கூட இன்னொரு காம்போனன்ட் வந்து ரியாக்ட் பண்ணும். அதுக்கு பேர் ஆக்சலோ அசிட்டேட். ஸோ ஆக்சலோ அசிட்டேட்டும் அசிட்டைல் கோயேவும் ஒன்னோட ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணி உருவாகிற அந்த ப்ராடக்ட் தான் இந்த சைக்கிளையே வந்து பிகின் பண்ணுது. That is citrate. So first citrate உருவாகுது. சிட்ரேட்லேருந்து பார்த்தீங்கன்னா சிட்ரேட்டுக்குள்ளார ரீஅரேஞ்ச்மெண்ட் நடக்கும். இது வந்து ரெண்டு ஸ்டெப்பாக நடக்கும். பட் இது வந்து ஏபி அப்படின்னு ரெண்டாக தான் பிரிப்பாங்களே தவிர ரெண்டு ஸ்டெப்பாக கருதப்படுறது கிடையாது. ஸோ இது வந்து ஒரே ஸ்டெப்பு தான், ஆனால் வந்து ரெண்டு சப்ஸ்டெப்ஸாக வந்து நடக்குது.
இந்த ஆல்ஃபா கீட்டா குளூட்டரேட்டில் இருந்து சக்சினல் கோயே உருவாகுது. அப்புறம் அந்த சக்சினல் கோயேலேருந்து கோயே வெளியே போயிட்டு சக்சினேட் உருவாகும். அப்புறம் சக்சினேட்லேருந்து ஃபியூமாரேட், ஃபியூமாரேட்லேருந்து மாலேட், அப்புறம் மேலியேட்லேருந்து ஃபைனலாக வந்து இந்த ஸ்டார்டிங் மெட்டீரியலான ஆக்சலோசிட்டேட்டுங்கிறது வந்து உருவாயிடும். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன காம்போனன்ட் என்னவா மாறுது அப்படிங்கிறத சிம்பிளாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டார்டிங் மெட்டீரியல் என்னது? பைர்வேட்லேருந்து உருவான அசிட்டல் கோயே, அது கூட ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட், OAAன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து தான் சிட்ரேட் வந்து ஃபார்ம் பண்ணுது. இந்த சிட்ரேட் வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட் ஆகும்போது ஃபைனலாக என்ன உருவாகுது? ஆல்ஃபா கீட்டோ குளூட்டாரிக் ஆசிட் உருவாகுது. அதுலேருந்து சக்சினல் கோயே, சக்சினல் கோயேலேருந்து கோயே போயிட்டு succinate, succinate to fumarate, fumarate to malate, அவ்வளோதான். மாலேட்லேருந்து மறுபடியும் அந்த ஆக்சலோசிட்டேட் வந்து வந்துடும். இது வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த ஆக்சலோசிட்டேட் வந்து ஒரு சைக்கிளில் போய் மறுபடியும் அது ஃபார்ம் ஆகுது. அதனால தான் இதை வந்து citric acid cycle அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை TCA சைக்கிள்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் ஸ்டார்டிங் மெட்டீரியல் வந்து ஆக்சலோசிட்டேட்டும் அந்த பயிர்வேட்லேருந்து உருவாக்கக்கூடிய அசிட்டல் கோயேவும், இதை ரெண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறதெல்லாம் நீங்களே வந்து புள்ளி வச்சு கோலம் போடுற மாதிரி அங்கங்கே நீங்கள் டாட்ஸ் வச்சு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் வந்து இந்த சைக்கிளை ஒரு வாட்டி ஒரு 2-3 வாட்டி நீங்கள் பார்த்தாலே மைண்டில் வந்து நல்லா ஸ்டோர் ஆகிடும், எங்கேருந்து என்னென்ன ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ஹைட்ரஜனேஷன்னா என்ன, டீஹைட்ரஜனேஷன்னா என்ன, டே கார்பாக்சிலேஷன்னா என்ன, அப்புறம் வேறு இந்த கார்பன் டை ஆக்சைடு எப்படி வெளியே போகுது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அந்த ஸ்ட்ரக்சரல் நாலேஜோட கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த சைக்கிளை வந்து நீங்கள் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஓவரால் இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து சிம்பிளான சைக்கிள், அதாவது சைக்கிள் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி என்னென்ன காம்போனன்ட் உருவாகுதுங்கிறது மட்டும்தான் பார்த்துருக்கோம். இப்போது இதில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ் அண்ட் பர்டிகுலராக என்னென்ன மாலிகூல்ஸ் உள்ளே வருது, வெளியே போகுது, அண்ட் இந்த ஓவரால் இந்த சைக்கிள் நடக்கிறதே வந்து எனர்ஜி டெரிவேஷனுக்காக தான். ஸோ எனர்ஜி டெரிவேஷன் நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை, அது எங்கே நடக்குங்கிறதும் பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டெப்ஸை வந்து நம்பரிங் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அசிட்டல் கோயேவும் ஆக்சலோசிட்டேட்டும் சேர்ந்து சிட்ரேட் ஃபார்ம் பண்ணுது. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை வந்து ஆல்டால் கண்டென்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கிளைசன் கண்டென்சேஷன் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் சிட்ரேட்லேருந்து ஐசோசிட்ரேட் ஃபார்ம் ஆகிறது செகண்ட் ஸ்டெப்பு. தென் ஐசோசிட்ரேட்லேருந்து கீட்டோ குளூட்டரேட் ஃபார்ம் ஆகிறது தேர்ட் ஸ்டெப்பு. தென் கீட்டோ குளூட்டரேட்லேருந்து சக்சினல் கோயே ஃபார்ம் ஆகிறது ஃபோர்த்து. தென் சக்சினல் கோயேலேருந்து சக்சினேட் ஃபார்ம் ஆகிறது ஃபிஃப்த்து. சக்சினேட்லேருந்து ஃபியூமரேட் ஃபார்ம் ஆகிறது சிக்ஸ்த்து. ஃபியூமரேட்லேருந்து மாலேட் ஃபார்ம் ஆகிறது செவன்த்து. தென் மேலேட்லேருந்து மறுபடியும் அந்த ஸ்டார்டிங் மெட்டீரியலான ஆக்சலோசிட்டேட் ஃபார்ம் ஆகிறது எயித்து ஸ்டெப். ஸோ இந்த மாதிரி 8 ஸ்டெப்ஸாக வந்து டிவைட் பண்ணுவோம். ஸோ இப்போ ஸ்டெப்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதில் எந்தெந்த ஸ்டெப்பில் எனர்ஜி வந்து ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு 3, 4, 5, 6, 8 இந்த ஸ்டெப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து டெரைவ் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே போய் முடியுது அண்ட் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டெப்ஸ் நம்பர், அதாவது 1 2 3 4 5ன்னு போட்டு எங்கே எனர்ஜி டெரைவ் ஆகுதுங்கிறத பற்றி மட்டும்தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம டீட்டெயில்டாக இதில் லைக் இன்க்ளூடிங் ஸ்ட்ரக்சர் டிஃப்ரென்சஸ் இல்லை இந்த மெட்டபாலிசம், அதாவது ஸ்ட்ரக்சரில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறது முதற்கொண்டு டீட்டெயில்டாக இப்போ வந்து நம்ம பார்ப்போம். Thanks for watching this video. I will meet you in the next one. Until then, bye from Vasanth Murugesan.